Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள். அதாவது சனி பகவான் வக்ரகதி அடைகிறார் எப்ப அப்படின்னா ஜூலை மாதம் 13ஆம் தேதி 2025 ஞாயிற்றுக்கிழமை காலையில 9:36 மணிக்கு வக்ரகதி அடைகிறாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் வக்ரகதியிலே இருப்பார். அப்ராக்சிமேட்லி 137 நாட்கள், 4.5 மாதம். தனுசு ராசி அன்பர்களுக்கு என்னென்ன மாதிரி ரகசியமான நற்பயன்கள் நடக்க போகுது அப்படின்றத இந்த பதிவுல பார்க்கலாம் வாங்க. தனுசு ராசி அன்பர்கள், அர்த்தாஷ்டம சனி. அர்த்தாஷ்டம சனி அப்படின் போது 5 விஷயத்துல கவனம் அப்படின்னு வேணும். ஒண்ணு, நம்ம கையிருப்பு கரைய பார்க்கும். அஷ்டம சனியா இருந்தாலும் அர்த்தாஷ்டம சனியா இருந்தாலும் ஏழரை நாட்டு சனியா இருந்தாலும் இந்த விஷயத்த ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம கையிருப்பு 10 ரூபாய் இருந்தாலும் 10,000 ரூபாய் இருந்தாலும் 10 லட்சம் ரூபாய் இருந்தாலும் சனி நம்மளுக்கு ரொம்ப வேண்டியவங்க, நம்ம மனசுக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கவங்க, நம்ம மனசுக்கு ரொம்ப பிரியமானவங்க மூலியமா கரெக்டா ட்ரை பண்ணுவாரு. கொடுத்தீங்க அப்படின்னு திரும்பி வராது. எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிருக்காங்கப்பா, எனக்கு ரொம்ப பிரியம் அவங்கன்னா, வரலன்னா பரவாயில்ல அப்படின்னா நீங்க கொடுக்கலாம். இது ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், நம்ம தொழில் செய்யற இடத்துல சில பல காம்ப்ளிகேஷன்ஸ் ஏற்படுத்துவார். அதனால தொழில் செய்யற இடத்துல ஹாய் பை அப்படின்ற மாதிரி வச்சுக்கணும். மூணாவது, நம்ம வீட்டுல பிள்ளைங்க ரீதியா, கணவன் ரீதியா, ஃபேமிலி ரீதியா சில பல பஞ்சாயத்துகள் வரும். அதை பெருசா இக்னோர் பண்ண வேண்டாம். அதுவே புகையா கிளம்பும், அதுவே அடங்கி போயிடும். புரியுதுங்க? நாலாவது, நம்மளோட சரௌண்டிங்ஸ், நம்மளோட நெய்பர்ஸ் கிட்ட நம்மளுக்கு ஒரு நல்ல உறவு அப்படின்றது இருக்காது. ஒரு மனசஞ்சலம், மன கஷ்டம்ன்றதுக்கும் அதுவும் தானா வரும், தானா அடங்கி போயிடும், கவலைப்பட வேண்டாம். அஞ்சாவது, ஆரோக்கியம். ஆரோக்கியம் சார்ந்த சில பல பிரச்சனைகள் வரும். அப்ப எப்பயுமே ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்றது தேவை. இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது அர்த்தாஷ்டம சனி கொடுக்கக்கூடிய பிரச்சனைகள். இப்ப சனி வக்ரகதி அடைஞ்சிருக்காரு, இது எல்லாத்தையும் கொடுப்பாரா இல்ல கொடுக்கவே மாட்டாரா, அவரு நம்மள ஒரே முட்டை மறந்தே போயிடுவாரா அப்படின்னு கேட்க கூடாது. இது எல்லாத்தையும் இந்த ஒரு 4.5 மாசம் பெருசா அடப்போ விடுப்பா அந்த தனுசு ராசி பிள்ளைங்களை அப்படின்னு சொல்லிட்டு கண்டுக்காம விட்டுருவார். எவ்வளவு நாள்? வெறும் 137 நாள். அதுக்கப்புறம் திருப்பி கிளீனா அவரோட பார்வையில இருந்து உங்களால தப்பிக்கவே முடியாது. அப்ப இந்த 4.5 மாசம் உங்களுக்கு நல்லதா அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா அவர் வந்து உங்களுக்கு கெடுதல் செய்யக்கூடிய நிலைமையில இருக்காரு. இப்ப அவரு உங்களை கண்டுக்காம விட்டுறாருன்னா நல்லது தானே. நம்மள ஸ்ட்ரிக்டா வந்து திட்டிட்டே இருக்க வாத்தியாரு ஒரு 4.5 மாசம் வந்து பாத்தீங்கன்னா பிரின்சிபல் அவருக்கு பயங்கரமா வேலை வச்சுட்டாரு. அதனால அவருக்கு நம்ம சைடு வந்து கான்சென்ட்ரேட் பண்ணவே முடியல. அந்த மாதிரி சனியினால இப்ப உங்க சைடு கான்சென்ட்ரேட் பண்ணவே முடியாது. So it's very good news அப்படின்னு தான் சொல்லணும். ஓகேங்களா? ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். சரி, அதுக்கும் மேல தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு சனி வந்து பாருங்க, லார்ட் ஆஃப் 2 and 3, அதாவது 2ஆம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், 3ஆம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்ப குடும்ப ரீதியா எனக்கு என் குடும்பத்துல எங்க மாமனார் என்னை இப்படி பேசினா நல்லா இருக்கும், எங்க மாமியார் என் மேல இவ்வளோ பாசம் காமிச்சா நல்லா இருக்கும், எங்க நாத்தனாரு மச்சினெல்லாம் சாப்பிட நீ சாப்பிட நீ சாப்பிட நீன்னா எனக்கு எவ்வளவு நல்லா இருக்கும், யாருமே அப்படி பண்ண மாட்டேன்றாங்களே அப்படின்னு இந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன். இந்த மாதிரி நிறைய குடும்பம் சார்ந்த ஒரு ஆசைகள் உங்களுக்கு இருக்கலாம். வசதி வாய்ப்பு என்னங்க, நானும் வந்து பாருங்க ஒரு டாக்டர் தான், நான் வந்து கிராமத்துல வைத்தியம் பண்றேன், டாக்டர் கன்சல்டேஷன் ஃபீஸ் 100 ரூபாய் வாங்குறேன். என்னை விட அறிவே கிடையாதுங்க. அவங்க வந்து பாருங்க பாம்பேல வந்து பிராக்டிஸ் பண்றாங்க. என் கூட படிச்ச கிளாஸ்மேட் தான், படிக்கும் போதெல்லாம் அவ சுத்தமா படிக்க மாட்டா. இப்பயே ஏதாவது டயக்னோசிஸ்னா என்னதான் கேட்டு அவ டயக்னோசிஸ் பண்றா, அந்த அளவுக்கு அவளுக்கு நாலேஜ் இல்லை. ஆனா அவ கன்சல்டேஷன் ஃபீஸ் 2000 ரூபாய் வாங்குறாங்க. நம்மளுக்கும் உங்களுக்கும் எங்க இருக்கு பார் அப்படின்ற மாதிரி நம்ம காசு சம்பந்தப்பட்ட நம்மளோட வருத்தம். நம்ம பேசினா அவ பேசினா எல்லாரும் கேக்குறாங்கப்பா, நம்ம பேசினா யாருமே கேட்க மாட்டேன்றாங்களேப்பா, இந்த பீடி சாமியார் கதையா போச்சேப்பா நம்ம கதை அப்படின்ற மாதிரி எல்லாம் வருத்தப்படுறீங்க அப்படின்னா பல விஷயம் நீங்க ஆசைப்படுறீங்க அப்படின்னா அதுல 1-2 விஷயத்துல இந்த வக்ரகதி அடைஞ்சிருக்க சனி பகவான் அவன் தான் லார்ட் ஆஃப் டூ இல்லையா, அவன் நிறைவேற்றி கொடுப்பா அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி தைரியஸ்தானம், இளைய சகோதர தைரியஸ்தானத்தை வச்சு பார்க்கும்போது அவன் தான் வந்து பாருங்க 3ஆம் பாவத்துக்கும் அதிபர். என் தம்பி தங்கச்சி சார்ந்து எனக்கு நிறைய ஆசைகள் இருக்கு, அதுல ஒண்ணு கூட நிறைவேறல. என் தைரியம் சார்ந்து என் மனோபலம் சார்ந்து எனக்கு நிறைய ஆசைகள் இருக்கு, அதுல ஒண்ணு கூட நிறைவேறல அப்படின்னா 1-2 நிறைவேறும். ஏன்னா சனி பகவான் அந்த பாவத்துக்குரிய அதிபன் வக்ரகதி அடையும் போது நம்மளோட ஆழ் மனது ஆசைகள் சிலவற்றை நிறைவேற்றி கொடுப்பா அப்படின்னு அர்த்தம். இது எல்லாமே நல்ல விஷயம் தானே. சோ ஆன் the whole தனுசுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லலாம். இருந்தாலும் வழிபாடு அப்படின்னு ஏதாவது ஒண்ணு நீங்க சொல்ல தானமா செய்வீங்க. அந்த விதத்துல தனுசு ராசி அன்பர்களுக்கு என்னமா வழிபாடு அப்படின்னா சிவ வழிபாடு. எப்பயுமே தனுசு சிவன் காலை கெட்டியமா புடிச்சுக்கோங்க. எப்படினாலும் நீங்க சிவனை வழிபாடு பண்றீங்க அப்படின்னு போது நிறைய நல்லது நடக்கும். சிவனை எப்படிமா வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா பிரதோஷம் தோறும் போலாம், மாத சிவராத்திரி தோறும் போலாம், மாத பிறப்பு போலாம், அமாவாசை போலாம், சோமவாரம் போலாம், தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி, நவமி, தசமி, பஞ்சமி எல்லா நாட்களும் எல்லா திதிகளும் பரமேஸ்வரனை வழிபாடு பண்றதுக்கான உகந்த நாட்கள் அப்படின்னு தான் சொல்லலாம். சரிங்களா? இது நீங்க வழிபாடு பண்ணலாம். அதுக்கும் மேல முடியல அப்படின்னா வீட்லயே தினம்தோறும் கோளறு பதிகம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அந்த கோளறு பதிகத்தை பாராயணம் பண்றது மூலியமா 9 கோள்களும் உங்களுக்கு என்னதான் கெட்டது செய்யணும் அப்படின்னு இருந்தாலும் அவங்க எதுவுமே செய்ய மாட்டாங்க. நல்லது செய்யணும்னா செஞ்சிடுவாங்க, கெட்டது செய்யணும் அப்படின்னா எல்லளவும் உங்களுக்கு கெட்டது செய்ய மாட்டாங்க. இது வந்து பாருங்க ஈசனே வந்து பாத்தீங்கன்னா சொன்ன விஷயம். அதுக்கும் மேல நிறைய சிவனடியார்கள் சொன்ன விஷயம். ஈசனோட எல்லா பதிகங்களும் நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா 100க்கு 1000% பலனளிக்க கூடியது. அதுலயும் முக்கியமா கோளறு பதிகம் அப்படின்றது 9 கோள்களையும் பிரீத்தி பண்றதுக்கு இதை விட ஒரு நல்ல பதிகம் எதுவுமே இல்லை. ஆக உங்களுக்கு எது முடியுமோ அதை செய்யுங்க. ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை அப்படின்றது அமையும். இது வந்து பாத்தீங்கன்னா இந்த 4.5 மாசத்துக்கு மட்டும் இல்லைங்க. தனுசா இருந்தா சிவ வழிபாடு, தனுசா இருந்தா கோளறு பதிகம் கண்டிப்பா படிங்க. இந்த 2.5 வருஷம் முடியல அப்படின்னா சாலிடா படிங்க, நிறைய நல்லது நடக்கும். இப்ப நான் சொல்லியிருக்க இந்த சனி வக்ரகதி பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொதுவான பலன்கள். இதை பார்த்துட்டு இருக்க சில அன்பர்கள் நாங்க வந்து பாருங்க சில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம். அப்ப இந்த 4.5 மாசத்துல நாங்க இந்த ஒரு சுப விஷயம் செய்யலாமா வேண்டாமா செய்யலாம் அப்படின்னா எந்த நாளுக்குள்ள செய்யணும், இந்த காரியங்களை இப்ப எடுக்கிறது சாத்தியமா இல்ல சாத்தியம் இல்லையா, எடுத்தா நல்லதுல போய் முடியுமா இல்ல தோல்வியில போய் முடியுமா, இந்த மாதிரி பல சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும் போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்திருப்பாங்க, 9994366066. இந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். வாழ்த்துக்கள்.